தங்கமான புருஷன், ஆனா இவ சந்தேகம் பிடிக்கிறான்.
அதே முடியாமா?
ஆமாங்கம்மா.
அவன் யார்கிட்ட பேசுறான்னா தப்பு பண்ணான். அவன் நல்லவன்டா டே, அவன் அப்படியா மட்டவன் இல்லடா. யாரு பெத்த பையனும் எங்க இருந்தா நல்லா தாண்டா இருக்கணும். நீ உன் புருஷன் மேல சந்தேகம் பிடிக்கிறியா?
ஆமாம்மா.
அடி பாவி, உன் குடும்பத்தை கெடுக்கிறதுக்கு இப்படி திட்டம் போடுறாங்களே, பரவாயில்லையா? பேசுடி.
பேசுடா. ஆமாவா இல்லையாக்கா?
ஆமாம்மா. ஆமாம்மா.
அவன் அப்படியே மட்டவன் இல்லாயா,
சரிங்கம்மா.
அந்த தப்பு தவறு பண்ண மாட்டான். இவ தேவையில்லாத கற்பனையில பேசுறான். நேருக்கு நேரம் வச்சு கேட்டா இல்லைன்னு போடுவா, அப்புறம் நீ சொன்னேன்னு சொல்லிவிடுவா. நேருக்கு நேரம் வச்சு கேட்டிருக்கிறியா?
ஆமாம்மா, கேட்டிருக்கேம்மா, நிறைய முறை கேட்டிருக்கேன்.
என்ன சொன்னா?
ஆமாம், நான் வச்சிருக்கேன், அவளுக்கு தான் பெற்றிருக்கேன் அப்படின்னு மச்சானார் பொண்டாட்டி சொல்கிறான்.
அடா இவன் சொன்னானா?
இப்போ எங்கள் வீட்டுக்காரர் சொல்லலாமா அப்படி?
அப்புறம் என்னடா இது சொல்றது?
ஏக்கா, அவங்க பேச்சு கேட்டுட்டு நீ பாத்தியா நேர்ல?
இல்லைங்கம்மா.
உன் புருஷனை வச்சு நேருக்கு நேரம் கேட்டியா?
இல்லைங்க, அவர்கிட்ட கேட்கலைங்க, ஜாடமாடியாக சொன்னாங்க.
அதுக்கு என்ன சொன்னாங்க?
என் கூட ஒருத்தர் அவர்
அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க?
நான் அப்பெல்லாம் இல்லடி, உண்மையாக தாண்டி இருக்கிறேன், நீ சத்தியம் நீங்களும் நெருப்புல கை வச்சு சத்தியம் பண்ணாரு.
அதான் உண்மை, அதான் உண்மை. உன் குடும்பத்தை கெடுக்கிறதுக்கு இப்படி பண்றாங்களே, பரவாயில்லையா?
அதுதான் உங்களை தேடி நான் வரேன்
அவன் அப்படியா மட்டவன் இல்லை, அவன் நல்லவன், அவனை நம்பு.
சார். நன்றிம்மா, நன்றிம்மா.
சரியா? அவன் நல்லவன், அப்படியா மட்டவன் கிடையாது.